அடுத்ததாக வீரத்தமிழர் முன்னணியின் மாநில செயலாளர் செந்தில்நாதன் அவர்கள்.
திருச்செந்தூர் முருகனுக்கு தீந்தமிழில் குடமுழுக்கு நடத்த வேண்டும் என்ற உயரிய விருப்பத்தின் அடிப்படையிலும் 2020 டிசம்பர் மாதம் மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து பெற்ற தீர்ப்பை கடந்த 5 வருடங்களாக நிறைவேற்றுங்கள் நிறைவேற்றுங்கள் என்று எல்லா கோயில் குடமுழுக்கு நடக்கின்ற கோயில்களினுடைய செயல் அலுவலர்களையும் போய் தட்டி, கதவை தட்டி, வழக்கம் போல் இறுதி நேரத்தில் நாங்கள் முடிவெடுக்கிறோம், வழக்கம் போல் நாங்கள் உள்ளதை செய்வோம், வழக்கம் போல் நாங்கள் அரசினுடைய உத்தரவை நிறைவேற்றுவோம் என்று பொய் சொல்லி எல்லாத்தையும் முடிச்சு கடைசியில் 2025 இறுதியில் வந்து நிற்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகம் அரசு பெற்ற தீர்ப்பை கூட அமல்படுத்த முடியாது என்கின்ற கங்கணம் கட்டி கொண்டு இருக்கின்ற இதை இதுவரையிலையும் கோயில்ல ஒவ்வொரு கோயில்லையும் நாங்களா போய் முறையிட்டது பத்தாது, கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு இறுதியாக ஐயா மணியரசன் அவர்களும் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களும் பெற்ற தீர்ப்பை இதுவரையும் திராவிட முன்னேற்ற கழக அரசு நிறைவேற்றவில்லை என்கின்ற கோரிக்கையை வைப்பதற்காக உறுதி செய்யப்பட்ட கூட்டம் தான் இந்த கூட்டம். சரிங்களா? இது மாதிரி கூட்டம் நடக்கணும், திருச்செந்தூர் முருகன் கோயிலில் வந்து குடமுழுக்கு தமிழ்ல நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 3 மாதத்துக்கு முன்னாடி இங்கே இருக்கின்ற தெய்வத்தமிழ் பேரவையினுடைய உறுப்பினரும், இங்கே இருக்கின்ற வீரத்தமிழர் முன்னணியினுடைய உறுப்பினரும், இங்கே இருக்கின்ற செயல் அலுவலர், மாவட்ட ஆட்சியர், ஜாயின்ட் கமிஷனர் என்று சொல்லக்கூடிய 3 பேருக்கும் கொண்டு போய் மனு கொடுத்தோம். அந்த மனுவில் என்ன சொல்லியிருக்கு, மனுவில் தீர்ப்பு என்ன, மனுவினுடைய மறுமொழி என்னன்னா, அவங்க தமிழ் மொழியில குடமுழுக்கு நடத்த மாட்டாங்கன்னு நீங்க எப்படி முன்முடிவு எடுக்கிறீங்க? அவங்க தமிழ்ல குடமுழுக்கு நடத்த மாட்டாங்கன்னு நீங்க எப்படி முன்முடிவுக்கு வர்றீங்க, இந்த கோரிக்கையை வைக்கிறீங்க? எப்படி? 3 மாதத்திற்கு முன்னாடி செயல் அலுவலர் மாவட்ட ஆட்சியர் தரப்பு கொடுத்த பதில். இதுவரை நடத்தலை. எங்க 2021 கரூர் பசுபதீஸ்வரர் கோயில்ல தெய்வத்தமிழ் பேரவை போய் உண்ணாவிரதம் இருக்குது, முறையிடுது. அப்புறம் எல்லாரும் சேர்ந்து இங்க ரமேஷ் இளஞ்செழியன் மாநில ஒருங்கிணைப்பாளர் வந்திருக்கிறார் கரூர்ல இருந்து, அவர் பேர்ல தான் மதுரை உயர்நீதிமன்ற கிளையில வழக்கு தொடுக்கிறோம். வழக்கு தொடுக்கும் பொழுது வழக்கை விசாரிக்கின்ற நீதிபதி சொல்றாரு, என்னையா ஒரே அமைப்பு வீரத்தமிழர் முன்னணி மற்றும் தெய்வத்தமிழ் பேரவை அமைப்பு வருஷத்தினுடைய தொடக்கத்துல ஜனவரி மாதத்துல தஞ்சை பெருவுடையார் கோயில்ல குடமுழுக்கு வேணும், தமிழ்ல வேணும்னு வந்தீங்க.
அதே அமைப்பு, அதே தெய்வத்தமிழ் பேரவை அமைப்பு, ரெண்டு பேரும் அதே வருஷத்துல இறுதியிலே வந்து நீங்க தமிழ்ல குடமுழுக்கு நடத்தணும் அப்படிங்கிறீங்க, நாமெல்லாம் இருக்கிறது தமிழ்நாடா இல்ல ஃபாரின் நாடா என்று கிருபாகரன் புகழேந்தி தலைமையிலான வழக்கறிஞர் கேட்டாங்க, நீதிபதி கேட்டாங்க. கேட்ட பிறகு அன்று தீர்ப்பினுடைய சுருக்கமாக வழங்கப்பட்ட தீர்ப்பு தான், தமிழ்நாட்டின் இந்து சமய அறநிலையத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்ற அனைத்து கோயிலிலும் அன்னை தமிழ் மொழியில் குடமுழுக்கு கட்டாயம். மீறுகின்ற செயல் அலுவலருக்கு, கோயில் நிர்வாகிகளுக்கு 10 லட்சம் அபராதம். இருக்குதா தீர்ப்புல இல்லையான்னு பாருங்க. சேகர் பாபுக்கு தெரியுமா? சேகர் பாபுக்கு ஆங்கிலம் படிக்க தெரியாது. தமிழ்நாடு முழுமைக்கும் இதுவரை 30,000 கோயில்கள்ல நாங்க குடமுழுக்கு சொல்லியிருக்கோம் அப்படின்னு மார்த்தட்டி கொண்டிருக்கிறார் என்றால் அவர் செய்த சாதனை 30,000 கோயிலிலும் ஒரு கோயிலுக்கு 1 கோடி அடிச்சிருந்தா கூட 30,000 கோடி சேகர் பாபு கல்லாயிரம் கட்டியிருப்பார், கல்லா கட்டியிருப்பார். இதை தாண்டி வேற ஒண்ணும் இல்லை. தமிழ்ல கோயில்ல குடமுழுக்கு நடத்தணுங்கிற கோரிக்கையை தாண்டி சேகர் பாபு கொடுத்த இந்த வாக்குறுதியின் மூலம் நாம இன்னொரு கோரிக்கையும் முக்கியமா முன்வைக்கணும். சேகர் பாபு இந்து சமய அறநிலையத்துறை பொறுப்பை ஏற்றதற்கு முன்னாடி கோயில் கருவூலம் இருப்பு என்ன, கோயில் கருவூலத்தினுடைய செப்பு பட்டயம் எங்க எத்தனை இருந்துச்சு, கோயிலினுடைய அடிப்படை மூலங்கள் எங்கெங்க இருந்துச்சு, தங்கம் எப்படி இருந்துச்சு, எத்தனை கிலோ இருந்துச்சு. சேகர் பாபு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் பொறுப்பை ஏற்ற பிறகு அந்த கருவூலத்தின் கணக்கு வழக்கு என்ன அப்படின்னு கட்டாயம் தணிக்கை செய்யணும், கட்டாயம் தணிக்கை செய்யணும். ராமேஸ்வரம் கோயில்ல வந்து அர்ச்சகர்கள் இந்த தங்கத்தை களவாண்ட பிறகு இந்த அரசு ஒரு சமாளிபிகேஷன், அதாவது சமாளிக்குது. அதாவது தங்கத்தை எடை குறைப்பு செய்தார்கள், தங்கத்தை எடை குறைப்பு செய்தார்கள், அவர்கள் திருடவில்லை அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதுபோல இந்து சமய அறநிலையத்துறையினுடைய அமைச்சராக இருக்கின்ற இவர் எத்தனை கோயில்ல எடை குறைப்பு செய்தார்கள் என்று நாம தணிக்கை குழு அமைச்சு விசாரிக்கணும். இப்ப பாருங்க, இந்த கூட்டத்தை கடந்த 10ஆம் தேதி, ஜூன் மாதம் 10ஆம் தேதி ஐயா கூட்டரசு கோட்பாடுங்கிற ஒரு மாநாட்டை முன்னெடுக்கும் பொழுது தம்பி மனோஜ் பாண்டியன் வந்து சொன்னாப்புல, அண்ணன் இந்த மாதிரி ஏதாச்சும் கூட்டம் நடத்தணும்னே, இல்லாட்டினா அவங்க பழக்கமா நம்மள மாதிரி கடத்தி விட்டுருவாங்க என்ன அப்படின்னாரு. அப்ப ஐயா கிட்ட சொன்னோம், கட்டாயம் நடத்துவோம்னா இன்னும் 10 நாள்ல அமெரிக்க பயணத்தை வச்சுக்கிட்டு ஐயா மணியரசன் அவர்கள் கட்டாயம் நான் போறதுக்கு முன்னாடி இந்த கூட்டத்தை நடத்திடணும், போறதுக்கு முன்னாடி இந்த குடமுழுக்கு கோரிக்கை கூட்டத்தை நடத்தி அதில் நான் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கையை வச்சாங்க. அதன் பிறகு அண்ணன்ட்ட சொன்ன பிறகு கட்டாயம் நம்ம பெருசா நடத்துவோம் அப்படின்னு இருக்கிறாங்க. இப்ப அதே போலதான் இந்த அரசு, இப்ப ஐயா ராஜசேகர் சொன்னாங்க என்ன நெருக்கடி அப்படின்னு. 15 நாளைக்கு முன்னாடி உங்களுடைய காவல்துறையினுடைய உயர் அதிகாரிகிட்ட கொண்டாந்து இது மாதிரி குடமுழுக்கு கோரிக்கையை தமிழ்ல வைக்கணும்னு மனு கொடுத்தோம். அந்த மனுவுல உங்களுடைய காவல்துறை அதிகாரி கட்டாயம் நடத்துங்கன்னு எழுதியிருக்கிறார். அதுதான் உத்தரவு. எப்பயுமே வந்து ஃபார்வேர்டிங் பண்றாங்கன்னா, லோக்கல் இன்ஸ்பெக்டருக்கு வந்து ஃபார்வேர்டிங் பண்றாங்கன்னா அவங்க தரப்புல எந்தவித ஆட்சேபனையும் இல்லை அப்படின்னு அர்த்தம்.
அதே போல லோக்கல் இன்ஸ்பெக்டர் வந்து பார்த்தாங்க, ஐயா ராஜசேகர்கிட்ட கட்டாயம் நடத்திக்கங்க, 2 இடம் இருக்கு, இந்த இடம்னா உங்களுக்கு வசதியா இருக்கும், இந்த இடத்தை நீங்க நடத்திக்கங்கன்னு சொல்லிட்டு போனாங்க. அதன் பிறகு 10 நாளைக்கு முன்னாடி வீரத்தமிழர் முன்னணி சார்பாக தூத்துக்குடியினுடைய மாவட்ட பொறுப்பாளர்களின் தலைமையில கலந்தாய்வு நடைபெற்றது. கலந்தாய்வுக்கு நாங்க முடிச்ச பிறகு ஒவ்வொரு இடத்துலையும் கூட்டம் தொடர்பான விளம்பரத்தை வச்சோம், விளம்பரத்தை பண்ணோம். இதெல்லாம் பார்க்கவே இல்லையா? இதெல்லாம் காவல்துறை பார்க்கவே இல்லையா? இதெல்லாம் உளவுத்துறை பார்க்கவே இல்லையா? நீங்க மறுக்கணும்னா 4 நாளைக்கு முன்னாடி மறுத்திருக்கணும். எங்க இந்த நள்ளிரவில் சுதந்திரம் கிடைச்சது மாதிரி இந்த திராவிட மாடல் அரசு இந்த மக்களுக்கான சுதந்திரத்தை காவல்துறையின் மூலமாக வந்து நள்ளிரவில் மறுப்பீங்க. நள்ளிரவுல வந்து அது லோக்கல் இன்ஸ்பெக்டர் கிட்ட கூட சொல்லாம அங்கிருந்து வந்து ஐயா உங்களுக்கு காவல்துறை தரப்புல வந்து அனுமதி மறுக்கப்படுது. என்னங்க காரணம்? நீங்க 3000க்கு மேல கூடுவீங்க அப்படின்னு, 3000க்கு மேல கூடுவீங்கன்னு உளவுத்துறை சொல்லியிருக்கு, அதனால அனுமதி மறுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அடுத்து நீங்க என்ன நினைப்பீங்க? சாதாரணமா இப்ப 2009 2010 காலகட்டத்தில் Naam Tamilar கட்சியினுடைய அரசியல்னா, எப்பா சரிப்பா விடுப்பா, நம்ம அடுத்து நீதிமன்றம் போய் ஒரு தேதியை மாத்தி வாங்கி வச்சுக்கணும். இப்பெல்லாம் நீதிமன்ற தீர்ப்பையே தான் மதிக்கலையே. நீதிமன்றம் தீர்ப்பை பெற்று 5 வருடங்களாக அம்மையார் தெய்வத்தமிழ் பேரவையில் இருக்கின்ற அவங்க வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் போவாங்க. எனக்கெல்லாம் அவங்கள பார்த்தா உண்மையிலேயே ரொம்ப வருத்தமா இருக்கும். ஏன்னா இந்த சங்கரன் கோயில்ல ஒரு சிவன் கோயில், சிவன் கோயில்ல குடமுழுக்குல வந்து தமிழ் ஓதுவார்களுக்கு சம்பளம்னு சொல்லிட்டு 22 லட்சம் பட்டியலை போட்டு வெளியிட்டாங்க. அந்த கோயில் குடமுழுக்குல எத்தனை ஓதுவார் தமிழ்ல இருக்காங்கன்னு முத நாள் போய் பார்த்தா நாங்க ஓதுவாரை காமிக்க மாட்டோம், ஓதுவாரை காமிக்க மாட்டோம். ஏன் ஓதுவாரை காமிக்க மாட்டோம்னா ஓதுவார் இல்ல, ஓதுவார் இல்லாம நீங்க சம்பளத்தை போட்டு எடுத்துட்டீங்க. இப்படி இவ்வளவு அராஜகங்க. உண்மையிலே எங்க ஒரு நீதிமன்றத்தை மதிக்காத அரசு அப்படின்னு சொன்னா இந்த அரசு தான். இந்த அரசு தான் நீதிமன்றத்தை மதிக்காம, கோர்ட் ஆர்டரை மதிக்காம. இப்ப அம்மையார் சொன்ன மாதிரியே இன்னொரு செய்திங்க, 207 பேருக்கு நாங்க அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாங்கிற நியமனத்தை கொடுத்திருக்கிறோம். நீங்க இந்த நொடியில உண்மையிலேயே அமைச்சர் சேகர் பாபுக்கு தெம்பும் திராணியும் இருந்தால் ஏதாவது 207ல ஏதாவது ஒரு அர்ச்சகர் ஒரு கோயில்ல, ஒரு கோயிலின் கருவறையில் இருந்து மந்திரத்தை ஓதுறாருன்னு சொல்லிட்டு வந்து காட்டுட்டா நாங்க தமிழ் மொழி குடமுழுக்கே கேட்கல விட்டுறோங்க. ஒருத்த கூட கிடையாது, ஒருத்த கூட கிடையாது. நீங்க இன்னொன்னு ஒரு பெரிய மாஃபியா நடக்கிறீங்க. அதாவது இதுவரையிலையும் திராவிட முன்னேற்ற கழகம் வாக்களித்த மக்களை ஏமாற்றி இருக்கு, நம்பிக்கை கொண்டு வாக்களித்த மக்களை ஏமாற்றி இருக்கு. ஆனா இந்து சமய அறநிலையத்துறையினுடைய அமைச்சர் திரு சேகர் பாபு மட்டும்தான் நீதிமன்றத்தை ஏமாத்துறாரு. எப்படி ஏமாத்துறாருன்னு சொல்றேன்னு, தமிழ் வழியில குடமுழுக்கு, சரி நாங்க அரசாணைய இதுன்னுக்கோங்க போறது, அர்த்த மண்டபம், மகா மண்டபம், கருவறை மூணு இருக்கு கோயில்ல. கருவறையில வந்து பிராமணர்களை விட்டுட்டு மந்திரம் ஓத சொல்றது. அவங்களுக்கு எப்பெல்லாம் வாய் வலிக்குதோ அப்ப இந்த ஒளி வாங்கியை எடுத்து வெளியில விட்டு இந்த மகா மண்டபத்திலேயோ அல்லது இந்த அர்த்த மண்டபத்திலேயோ கொடுத்து கொஞ்ச நாளை நீங்க ஓதிக்கிட்டு இருங்க, கொஞ்ச நாளை ஓதிக்கிட்டு இருங்க, அவர்களுக்கு வாய் வலி நின்ற பிறகு மறுபடியும் நீங்க கொடுத்துடணும். இது மந்திரம். அதே போல இந்த யாகசாலை அப்படிங்கிறது வந்து அதே போலதான் யாகசாலையின் புறக்கணிப்பு, அதே போல கலச மந்திரம். இதுல எல்லாத்துலயுமே இதுன்னுட்டு நீங்க ஏன் கோயில்ல குடமுழுக்கு நடத்தலன்னு ஒரு கேள்வி வந்துடக்கூடாது, நீதிபதி கேட்டக்கூடாதுன்னு நாலே நாலு ஓதுவாரை கூட்டிட்டு வந்து ஒரு அந்த கோயிலினுடைய தூணோட ஓரத்துல நிறுத்தி வச்சு ஓதுங்கன்னு மந்திரத்தை ஓத சொல்லி, தமிழ்ல ஓத சொல்லி, அதை வீடியோ எடுத்து நீதிமன்றத்துக்கு அனுப்பி நீதிமன்றத்தை ஏமாற்ற தெரிந்த ஒரே அமைச்சர் யாருன்னா சேகர் பாபு தான். இல்லாட்டினா அவருக்கு வந்து அவர் என்ன இந்த தமிழர் மெய்யி இல்ல பெரிய பட்டயம் படிச்சவரா? அவர் முன்னாடி இருந்த கட்சியில என்ன வேலை பார்த்தாரு, என்ன வேலை பார்க்கிறாரு, என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாருன்னு தெரிஞ்சுதான் இந்த இந்து சமய அறநிலையத்துறையை கொடுத்திருக்கிறாங்க. அது நமக்கு விதிக்கப்பட்ட சாபமா நான் நினைக்கிறேன். நீங்க கட்டாயம் திருச்செந்தூர் முருகன் கோயில் குடமுழுக்கு தமிழ் வழியில நடக்கும். ஏன் அப்படின்னு சொல்றேன்னா, திருச்செந்தூர்ல Naam Tamilar கட்சியினுடைய வீரத்தமிழர் முன்னணியும் தெய்வ தமிழ் பேரவையும் நீங்க கூட்டம் நடத்தக்கூடாது, தடை. ஆனா இன்னைக்கு நடக்குது இல்லையா? நடந்துச்சு இல்லையா? இதே மாதிரி நடக்கும். எப்படி நடக்கும் அப்படின்னா, ஓதுவார் நீங்கள் குறிப்பிட்ட அளவுல எத்தனை யாக குண்டம் வைக்கிறீங்களோ, இப்போ வச்சு நாங்க வந்து தமிழ்லயே முழுசா கேட்கல. நீங்க 2020 நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு என்னன்னா, நீங்க குடமுழுக்கு காகிதத்தை அச்சடிக்கும் பொழுது அதில் சரிபாதி தமிழ் ஓதுவாருக்கும் சரிபாதி அந்த பிராமண ஓதுவாருக்கும் நீங்க கொடுக்கணும். அதுல ஃபாண்ட் சைஸ் கூட மாறுபடக்கூடாதுன்னு நீதிமன்ற தீர்ப்பு இருக்கு. அதாவது ஃபாண்ட் சைஸ், அதாவது எழுத்தினுடைய உரு கூட மாறிடக்கூடாது, தமிழ் மொழிக்கு கட்டாயம் 50% கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி காலத்துல கூடுங்க, அது முழுசா நிறைவேற்றல. ஆனாலும் அவருக்கு ஒரு மனசு இருந்தது, இதுல நாம பொய் சொல்லக்கூடாதுன்னு ஒரு மனசு இருந்தது. இந்த தஞ்சை பெருவுடையார் கோயில்ல குடமுழுக்கும் பொழுது ஐயா மணியரசன் அவர்களை எல்லாம் உள்ளுக்கு அனுமதிச்சாங்க. ஓரளவு, அதாவது ஐயா சொல்லுவாங்க 50% அவங்க நிறைவேற்றினா கூட இந்த ஒரு கொள்கையில ஒரு 30% அவங்க நிறைவேற்றினாங்க. அந்த 30% எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய குறிப்பு நிறைவேற்றினுச்சு. ஆனா தமிழ்தான், தமிழால் தான் நாங்கள், திராவிட முன்னேற்ற கழகம் தான் தமிழை வாழ வைக்கின்றது அப்படின்லாம் பீத்திக்கிட்டு இருக்கிற இருங்க. 30,000 கோயில்ல மறந்தும் கூட ஒரு முறை கூட கருவறையில் தமிழ் மொழி மந்திரம் ஒதுக்கப்படலை, ஒழிக்கப்படலை. அப்ப இந்த சூழல்ல தான் நம்ம திருச்செந்தூர்ல கூடியிருக்கிறோம். திருச்செந்தூர் சூரனை சம்காரம் செய்து முருகன் வென்ற இடம். ஏன்னா அதே போலதான் இந்த பொதுக்கூட்டத்திற்கு ஆரியத்தின் வாயிலாகவும் திராவிடத்தின் வாயிலாகவும் விடுக்கப்பட்ட தடையை சம்காரம் செய்து அண்ணன் சீமான் அவர்களும் ஐயா மணியரசன் அவர்களும் இந்த கோரிக்கையை வென்றிருக்கிறாங்க. இப்போ திருச்செந்தூர் கோயில் குடமுழுக்கு அதற்கான பட்டியல், அதற்கான நேரம் ஒதுக்கப்பட்டு விட்டது. நீங்க எத்தனை யாகசாலை வைக்கிறீங்க அப்படிங்கிற பட்டியல் எங்களுக்கு தெரியும். அந்த யாகசாலையில் சரிபாதி நாங்க கேட்கல, எங்களுடைய அரசியல் காழ்ப்புணர்ச்சியினால கேட்கல, திராவிட முன்னேற்ற கழகம் இந்த அரசை ஏற்றுக்கொண்டு நடக்குது, அந்த அரசியல்னால நாங்க கேட்கல. ஆனா ஒரு உயர்நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில சரிபாதி யாகசாலையில் இடம் வேண்டும். இல்லாட்டினா எங்க அண்ணன் சீமானை நான் அழைச்சிட்டு வந்து யாகசாலையில உட்கார வைப்பேன், உறுதியா வைப்பேன், உறுதியா வைப்பேன். ஏன்னா அடுத்து கருவறை மந்திரம் கட்டாயம் தமிழ் மொழியிலும் ஒலிக்க வேண்டும். நாங்க பாருங்க எவ்வளவு பெரிய ஒரு இனத்தின் சாபக்கேடு. ஏன் ஊரு, ஏன் நாடு, ஏன் கடவுள், ஏன் கடவுளும் தமிழ் கடவுள் முருகன். ஆனா அந்த தமிழ் கடவுள் முருகனுக்கு தமிழ் மொழியிலும் 50% ஒலிக்கணும்னு நாங்க கேட்கிறோம்ல. நாங்க எவ்வளவு பெரிய ஜனநாயகவாதி என்பதை இந்த அரசும் இந்த அதிகார வர்க்கமும் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ கருவறை மந்திரம் எத்தனை மணி நேரம் ஒலிக்கப்படுகிறதோ அத்தனை மணி நேரத்தில் சரிபாதி தமிழ் ஓதுவாருக்கு கொடுக்கப்பட வேண்டும். இல்லாட்டினா நாங்க உள்ளுக்கு வருவோம், நாங்க உள்ளுக்கு வருவோம். அதன் பிறகு கலச மந்திரம், கலசத்துல எத்தனை கலசம் இருக்கோ அதுல சரிபாதி ஆளுக்கு பாதியா பிரிச்சு தண்ணியை ஊத்துவோமோ? ஏ எங்கிருந்தே வந்த நீனு, என்ன மொழியிலயோ பேசுற நீனு, அப்படி பேசி தண்ணி ஊத்தும் போது ஏத்துக்கொள்கின்ற முருகன் செந்தமிழில் ஓதி மந்திரம் ஓதி பேசும்பொழுது ஏத்துக்காம போறானா? அதுதான் இருக்கு. இனிமேல் தான் ஆட்டம் இருக்கு. திராவிட முன்னேற்ற கழக அரசு தன்னுடைய இறுதி காலத்தில் இருக்கிறது, இறுதி காலத்தில் இருக்கிறது. தமிழர் வரலாற்றின்படி தமிழ் பேரினத்தினுடைய அரசர்கள் ஒரு அரசர்களோட இன்னொரு அரசன் வந்து போரிட்டு வர்றான்னு பயப்படவே மாட்டான். ஏன்னா போரிடுதல் தமிழர் மரபு. அப்ப வர்றவனை நெஞ்சுக்கு நேரா நின்று சண்டை போடுவோன்னு நினைப்பான். ஆனா எல்லா அரசர்களும் பயந்தது ஒரே ஒரு விஷயம்தான், இந்த அறத்தின் வழி நின்றவர்கள் அறம் பாடி சபித்து விடுவார்களோ என்று பயந்தான். அரசன் பயந்தது அறம்பாடுவர்களுக்கு எதிராக நாம் நடந்து கொள்ளக்கூடாது, அறம்பாடுவர்கள் நம்மை எதிர்த்து சபித்தால், தமிழ் மொழியில் சபித்தால் நாம் அது அரசு தலைமுறை தலைமுறைக்கு இல்லாமல் போகும் என்ற பயம் அந்த காலத்து அரசருக்கு இருந்தது. அதனாலதான் அந்தந்த குருமார்கள் சொன்னதை அந்தந்த அந்த அந்த அறத்தை பாடுகின்ற அளவிற்கு அறம்பொருள் இன்பத்தில் வீடு பெற்று இருந்த உயர்ந்த நிலையில் இருந்த மனிதர்கள் சொன்னதை அரசன் கேட்டான். ஆனா இவங்க என்ன இருக்கிறாங்க தெரியுமா? இப்ப ஐயா கூட பேசினாங்க, ஆதீனங்கள்லாம் கேட்கவில்லையே அப்படின்னு. உண்மையிலேயே மிகப்பெரிய வருத்தம், எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய வருத்தம். நாங்க இந்த தஞ்சை பெருவுடையார் கோயில்ல குடமுழுக்கு கேட்டுட்டு ஐயா மணியரசன் நல்லா நின்றுட்டு உள்ளுக்கு கோயில்ல போயிட்டு வெளியில வரும் பொழுது அதே இடத்துல ஆதீனம் வந்தாங்க. ஏன் எந்த மொழியில இருந்தானே?
அந்த சொன்ன ஆதீனம் பேர் எனக்கு தெரியும், சபை நாகரிகம் சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன். அப்போ இங்க அறம் சான்ற பெரியவர்கள் குழுமி இருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு மட்டுமல்ல, மக்கள் தலைமை ஏற்கின்ற எந்த அரசும் இவர்களினுடைய சாபத்திற்கு உள்ளாகாமல் இருங்கள். இருந்தால் உங்களுடைய அரச தலைமுறை இல்லாமல் போகும் என்பதை பதிவு செய்து, எங்கள் முருகன் எங்கள் மொழி, இதற்கு இடையில நீங்கள் யார் என்ற கேள்வியை முன்வைத்து, இப்ப நாங்க சொன்னோம், இப்ப பிராமணர்கள்ல வந்து சில பேரை நாங்க போன முறை வந்தப்போ கோயிலுக்கு உள்ளுக்கு போனோம். என்ன கோரிக்கைக்காக வந்திருக்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. தமிழ் வழியில குடமுழுக்கு நடத்தணும், மந்திரம் ஓதணும்னு. அவங்க என்ன சொல்றாங்க, பேச நடத்திடலாம். எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. இந்த ஈஓ ஆபீஸ் இருக்கு பாருங்க, இந்து சமய அறநிலையத்துறைன்னு வெட்டி பயில உட்கார்ந்துருக்காங்க பாருங்க, இவங்கள்ட்ட சொல்லுங்க, இவங்கள்ட்ட சொல்லுங்க, நீதிமன்ற ஆணையை அரசாணையாக மாற்றுவதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு என்ன பிரச்சனை என்ற கேள்வியை முன்வைத்து எங்களுடைய இந்த பொதுக்கூட்டம் பொதுக்கூட்டமாகவே இருந்து எங்கள் கோரிக்கை வெற்றி பெற வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். இல்லாவிட்டால் உறுதியான உறுதிமொழி திருச்செந்தூர் கோயில் நிர்வாகத்தில் இருந்து வராவிட்டால் தமிழ் வழியில் என்னென்ன யாகசாலையில் என்னென்ன இடம், எந்த இடம், எத்தனை மணி நேரம், எத்தனை குண்டத்துக்கு உங்களுக்கு எத்தனை கலசத்தில் நீங்க என்ற பகுப்பாய்வு செய்து இந்த பட்டியல் வராவிட்டால் இந்த போராட்டம், இந்த பொதுக்கூட்டம் வேறு திசையை நோக்கி செல்லும் என்பதை பதிவு செய்து, உறுதியா நமது முருகன் நமது மொழியாக இருக்கின்ற அன்னை தமிழில் தான் அர்ச்சனை நடக்கும் என்கின்ற தீராத நம்பிக்கையை பதிவு செய்து, அடுத்ததாக பேச இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்தினுடைய நிறுவனர் சித்தர் மூங்கில் அடிகளார் அவர்களை அழைக்கின்றேன்.